Hello guys, welcome to channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த J Star battery chargeable spray machine பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஒழுங்கான முறையில் யூஸ் பண்ணாக்கா லாங் லாஸ்டிங்காக இருக்கும், இல்லைனா சீக்கிரமாக அது பழுதாகிடும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதுதான் ஆன் ஆஃப் பட்டன். இது ஸ்பீடு ரெடியூஸ் பண்ணுறது. இதில் தான் நம்ம சார்ஜ் போடுவோம், போர்ட்டபிள் சார்ஜர். இதில் ஆக்சுவலாக 16 லிட்டர் வரைக்கும் மருந்து கலந்து அடிக்கலாம், அதுக்கு மேலே அடிக்க முடியாது. ரொம்ப சாலிடான லிக்விட் மாதிரி தண்ணிலாம் ஊற்றி அதில் அடித்தா அந்த மிஷின் கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சார்ஜர் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ அதை சார்ஜ் பண்ணி தான் மறுபடியும் வைக்கணும். அப்படி சார்ஜ் போடாமல் விட்டாலும் இது கெட்டு போயிடும். நான் ஆக்சுவலாக அந்த மாதிரி தான் விட்டுட்டேன். அதனால தான் இந்த பேட்ரி வீணாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 1800 ஆச்சு இந்த பேட்ரி மறுபடியும் புதுசாக வாங்கி போடுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சார்ஜ் போட்டு வைங்க. சார்ஜ் போட்டு ஒரு 6 months 7 monthsக்கு அப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் சார்ஜ் போடாமல் வச்சிங்கன்னா இந்த பேட்ரி வீக்காகி வீணாக போயிடும். இதுதான் அந்த மிஷினில் ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் தண்ணி ஊற்றும்போது இந்த கப்பை உள்ளே வச்சு தான் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். டேரெக்டாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அதில் டஸ்ட்டுலாம் ஃபார்ம் ஆகி அது உள்ளே போய்ட்டு அதை அடிச்சுட்டு அப்படியே மிஷின் வீணாக போயிடும். இந்த மிஷினோட பாட்டம் இப்படி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியான இருக்கிற இடத்துல இதை வைக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற இடத்துல தான் வைக்கணும். ஒன்ஸ் நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அரை டேங்க் தண்ணி ஊற்றி மறுபடியும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டு இந்த மருந்தெல்லாம் வெளியே வந்துடும். நீங்கள் அப்படியே விட்டாலும் அது ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஓஸை கனெக்ட் பண்ணும்போது அதிகபட்சமாக டைட் வச்சுக்கணும். அப்படி இல்லைனா ஸ்ப்ரே பண்ணும்போது இருக்கிற ப்ரெஷரில் பிடிங்கிட்டு வெளில வந்துடும். இந்த மிஷினோட பேட்டரி நல்லா இருக்கான்னு இந்த லைட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு லைட்டும் எரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக இந்த பேட்டரி நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரெட் கலர் மட்டும் எரிஞ்சுதுன்னா இந்த பேட்டரி வீக்காக இருக்குன்னு அர்த்தம். நீங்களே பாருங்கள் இந்த மிஷின் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு. இதுதான் ஃபுல் ப்ரெஷரில் வரும், மேக்ஸிமம் ஸ்பீடு இதுதான். இந்த மாதிரி வந்தால் தான் இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.